Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இந்த வேளையில கூட அநேக கிறிஸ்தவ பிள்ளைகள் தேவன் என்னை பெயர் சொல்லி அழைக்க வேண்டும், எனக்கும் பெயர் சொல்லி என்னுடைய வியாதியை சொல்லி என்னுடைய சூழ்நிலைகளை சொல்லி என்னோடு பேச வேண்டும் என்று அநேக பிள்ளைகள் எதிர்பார்ப்பது உண்டு. நானும் கூட கன்வென்ஷன் மீட்டிங்குக்கு போகும் பொழுது அநேகரை பெயர் சொல்லி அழைப்பதை நான் பார்த்துருக்கிறேன். என் பெயர் அழைக்கப்படாதா என்று நானும் பல நாள் ஏங்கி இருக்கிறேன். இன்றைக்கு அநேக எதிர்பார்ப்பது இதுதான். ஆனால் தேவன் ஏற்ற வேளையிலே நம்மோடு பேசுகிறவர் தான் தேவன். வேதத்திலே அப்படி யாரோடெல்லாம் பேசினார் என்று இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். எப்படி பேசினார், எந்த விதங்களிலெல்லாம் தேவன் பேசும்படியாக வெளிப்பட்டார் என்பதை குறித்து இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது சொப்பனத்தின் மூலமாக பேசுகிறவர் தான் நம்முடைய தேவன். சொப்பனத்தின் மூலமாக அநேகரிடத்துல பேசியிருக்கிறார். முக்கியமாக சொல்ல போனால் தானியேலுக்கு சொப்பனத்தையும் கொடுத்து அதன் அர்த்தத்தையும் கொடுத்து நடக்க வேண்டிய எதிர்காலத்துல நடக்க வேண்டிய திட்டங்களையும் கொடுக்கிறவர் தான் நம்முடைய தேவன். அது அவருக்கு எல்லா விளக்கத்தையும் சொல்லுகிறவர் தான் நம்முடைய தேவன். சொப்பனத்தின் மூலமாக பேசுவார். அநேகர் கூட சொப்பனத்தை கண்டு வந்து ஊழியர்களிடத்துல சொல்லி நான் இந்த சொப்பனத்தை கண்டேன் என்று சொல்லும் பொழுது ஊழியர்கள் அர்த்தத்தை சொல்லுவதை நம்ம பார்த்திருக்கோம். அதே போல அநேகருக்கு சொப்பனத்தின் மூலமாக கர்த்தர் பேசியிருக்கிறார். இரண்டாவது பார்த்தா தரிசனம் மூலமாக பேசுகிறவர் நம்முடைய தேவன். தரிசனம் யாருக்கெல்லாம் வேதத்துல வந்தது? நிறைய பேர் தரிசனம் கண்டார்கள். ஆனாலுமே கூட நம்ம எசேக்கியேலை குறித்து பார்ப்போம். எசேக்கியேலுக்கு அதிகமாக தரிசனத்தின் மூலமாக தேவன் பேசுகிறவராய் காணப்பட்டார். அநேக இடங்களுக்கு ஆவிக்குள்ளாக எடுத்துக்கொண்டு போய் தேசத்தை பற்றியும் திட்டங்களை பற்றியும் அங்கு நடக்கிற அழிவுகளை பற்றியும் பல சூழ்நிலைகளை பற்றியும் எடுத்து சொல்லுகிறத கடைசி கால சம்பவங்களெல்லாம் அவருக்கு விவரித்து காண்பிப்பதை நாம இந்த தரிசனத்தின் மூலமாக பார்த்து கொள்ள முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கர்த்தர் நேரடியாக பேசுவார். நேரடியாக எப்படி பேசுவார்? இப்போ நம்ம வேதத்துல எடுத்துக்கொள்ளும் பொழுது மோசேயோடு நேரடியாக பேசினார். ஏன்னா மோசேயே என்று வானத்திலிருந்து கூப்பிடுகிற சத்தம், அவர் சீனாய் மலையில போய் மோரியா மலையில போய் பல இடங்களுக்கு போய் 10 கட்டளைகளை பெற்றுக்கொண்டு வந்ததும் சரி, அவர் கீழே இறங்கி வரும்பொழுது அவருடைய முகம் பிரகாசமாய் இருந்ததும் சரி, அவர் தேவனோடு நேரடியாக பேசினார். ஆபிரகாமோடு நேரடியாக பேசினார். பல இடங்களில நம்ம அநேக காரியங்களை நம்ம பார்க்க முடியும். அவர் நேரடியாகவும் பேசுகிற தேவன். அடுத்தது பார்த்தீங்கன்னா வேத வசனத்தின் மூலமாக பேசுகிற தேவன். இன்னைக்கு அநேக நம்ம நினைக்கிறது பல இடங்களிலே பல சூழ்நிலைகளை சொல்லி இருக்கிறோம். ஜெபம் என்பது கர்த்தர், நாம் கர்த்தரோடு பேசுவது. ஜெபம் என்பது நாம் கர்த்தரோடு பேசுவது. ஆனா வேத வாசிப்பு என்பது கர்த்தர் நம்மோடு பேசுவது. வசனத்தின் மூலமாய் பேசுவார். அநேகருக்கு வசனத்தின் மூலமாக பேசுவார். இந்த சங்கீதங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது தாவீது அப்படியா நிறைய காரியங்களை உம்முடைய வசனம் என் காலுக்கு தீபம் என்று, என் பாதைக்கு வெளிச்சம் என்று சொல்லி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். வசனத்தை குறித்து தான் 119வது சங்கீதத்தை பார்த்தீங்கன்னா இந்த வேதத்தை குறித்தும் வசனத்தை குறித்தும் அவ்வளவு அதிகமாக இருக்கும். நிறைய காரியங்கள் தாவீது வசனத்தின் மூலமா பேசியதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தூதர்கள் மூலமாக பேசுகிறவர் நம்முடைய தேவன். எப்படி தூதர்கள் மூலமாக யார் யாருக்கெல்லாம் வெளிப்பட்டார்? சகரியா எலிசபெத் நீங்க எடுத்துக்கோங்க. சகரியா ஆசாரியா முறைப்படி வந்தபோது உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது, உனக்கு ஒரு குமாரன் பிறப்பான்னு சொல்லும் பொழுது அங்க வந்து அவன் நம்புறதே இல்லை இல்லையா? அப்ப தூதன் வந்து ஒரு நற்செய்தியை சொல்லும்படி தூதர் மூலமாகவும் நமக்கு ஒரு காரியங்களை கர்த்தர் பேசுகிறார். மரியாளே என்று மரியாளிடத்துல போய் பேசினார். அநேக நம்ம பார்க்கிறோம் வேதத்துல நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்கும் பொழுது தானியேலோடு தூதன் வந்து பேசினார். தூதர் மூலமாகவும் நம்மோடு பேசுகிறவர் கர்த்தர். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஊழியர்கள் அல்லது தீர்க்கதரிசிகள் மூலமாக பேசுகிறவர் நம்முடைய தேவன். ஊழியர்கள் மூலமாக எப்படி பேசுவார்? சபையிலே பிரசங்கம் பண்ணும் பொழுது அவர்களுக்கும் சொப்பனத்தை தரிசனத்தை காட்டி சொல்லுவார். பிரசங்கம் பண்ணும்போது நம்மோடு இடைப்படுகிறவர் தான் நம்முடைய தேவன். நம்மளால புரிந்து கொள்ள முடியாது. நம்ம சாதாரண மக்கள், நம்ம வெறும் ஜெபிக்கிறதும் வேதம் வாசிக்கிறதும் சபைக்கு செல்லுவதும் அவ்வளவுதான். தேவனோட அதிக ஐக்கியம் இருக்காது, அதிக பக்தி இருக்காது. ஆனால் கர்த்தர் நம்மோடு பேசுவது நமக்கு தெரியாமலே போய்விடும். ஆனால் ஊழியர்கள் மூலமாக பிரசங்கத்தின் மூலமாக கர்த்தர் பேசுவார். நம்ம சொல்லுவோம்ல, எனக்கே பேசின மாதிரி இருந்தது என்று. அப்படிதான். அதே போல தீர்க்க தரிசிகள் மூலமாக பேசுவார். தீர்க்க தரிசனம் மூலமாக தீர்க்க தரிசனம் சொல்லி உனக்கு இது நடக்க போகுது, உனக்கு இது நடக்க போகுது என்று பல காரியங்களை சொல்வார். எனவே நம்ம 6 விஷயங்களை பார்த்தோம். சொப்பனத்தின் மூலமாக பேசுவார், தரிசனத்தின் மூலமாக பேசுவார், நேரடியாக பேசுவார், வேத வசனத்தின் மூலமாக பேசுவார், தூதர்கள் மூலமாக பேசுவார், மாத்திரமல்ல ஊழியர்கள் மற்றும் தீர்க்கதரிசிகள் மூலமாகவும் பேசுவார். நீங்க பேசும்படி காத்திருக்கிறீங்களா? கேளுங்க, ஆண்டவரே எனக்கு உங்களோடு பேசணும், உங்களோடு ஐக்கியமா இருக்கணும், நீங்க என்னை மகளே என்று பெயர் சொல்லி அழைக்கிறத நான் விரும்புறேன் என்று ஜெபித்து விட்டு உடனே போய்விடக்கூடாது. காத்திருந்து என்னோட பேசும் ஆண்டவரே என்று நீங்க கேட்டு பாருங்க, நிச்சயம் உங்களோட பேசுவார், உங்க ஆசையும் நிறைவேறும். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். பேச நினைக்கிற வாஞ்சிக்கிற ஒவ்வொருவரோடு உங்க கரம் தங்கி இருக்கட்டும். அவங்களோட வாஞ்சைகளை நிறைவேற்றுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.